உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை, லங்ஸ்ட்ராச 214, 8005 ஜூரிச். Emthamizh உறவுகளே வணக்கம். சுவிட்சர்லாந்து செய்திகளுக்காக இப்பொழுது ஊடகவியலாளர் ஷன் தவராஜா அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் ஷன் தவராஜா அவர்களே.
வணக்கம் S.K.Rajan அவர்களே. வணக்கம் Emthamizh உறவுகளே.
சுவிட்சர்லாந்து, இலங்கை இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையேயான தூதரக உறவு என்பது உருவாகி 70 ஆண்டுகள் நிறைவடைவதையிட்டு ஒரு மாபெரும் கண்காட்சி கொண்டாட்டம் என்பன Colombo மாநகரத்திலே மார்ச் மாதம் 8ஆம் 9ஆம் தேதிகளில் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழாவில் பல்வேறு விடயங்கள் நடைபெற இருக்கின்றன. இந்த கொண்டாட்டத்தில் அந்த விடயங்களை கவனிப்பதற்காக சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் Colombo க்கு செல்கின்றார். இதேவேளை இந்த விழா தொடர்பாக, இந்த கொண்டாட்டம் தொடர்பாக நீங்கள் தரக்கூடிய தகவல்கள் எவையாக அமைந்திருக்கின்றன?
ஆம், சுவிஸ் நாட்டினுடைய வெளியுறவு அமைச்சர் இக்னாசியோ காசிஸ் அவர்கள் Colombo இலே நடைபெறுகின்ற இந்த கொண்டாட்டம், அதை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற கண்காட்சி என்பவற்றுக்காக அங்கே செல்கின்றார். இந்த கண்காட்சியை ஒட்டி பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதிலே ஒரு முக்கிய விடயமாக இலங்கை சுவிட்சர்லாந்து இந்த உறவு ஆரம்பிக்கப்பட்ட இந்த 70 ஆண்டுகளிலே இந்த இரண்டு நாடுகளுக்குமான உறவுகளை மேம்படுத்துவதற்காக, உறவுகளை வலுப்படுத்துவதற்காக பாடுபட்ட உழைத்த 70 பேரை அவர்கள் இனங்கண்டு இந்த கொண்டாட்டத்திலே அவர்களை கௌரவிக்க, அவர்களுடைய உருவப்படங்களை கண்காட்சிப்படுத்த அவர்கள் தீர்மானித்திருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே சுவிஸ் நாட்டிலே கருவறையில் தெய்வத் Tamil இல் பூசை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த சுவிஸ் நாட்டின் பேர்ன் மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற சைவநெறி கூடம் அதனுடைய தலைவராக செயற்பட்டு வருகின்ற சிவருசி தர்மலிங்கம் சசிகுமார் அவர்களும் இந்த 70 பேரில் ஒருவராக தெரிவு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட இருக்கின்றார் என்கின்ற செய்தி ஈழத்தமிழர்களுக்கும் புலம்பெயர்ந்த இரண்டாவது தலைமுறை தமிழர்களுக்கும் ஒரு மகிழ்வான செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்த வேளையிலே நாங்கள் குறிப்பிட்டு கூறக்கூடியதாக இருக்கின்றது.
எந்த கொண்டாட்டத்தையும் கண்காட்சியையும் பயன்படுத்தி சுவிட்சர்லாந்து வாழ் Tamil மக்கள் ஒரு மனு ஒன்றை தயாரிக்கின்றார்கள், அந்த மனுவை கையளிக்க இருக்கின்றார்கள் என்கின்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இந்த மனு எது சார்ந்ததாக இருக்கிறது? இதனை யார் மேற்கொள்கின்றார்கள்?
இந்த மனுவை இந்த சைவநெறி கூடத்திலே பங்குதாரர்களாக இருக்கின்ற சைவநெறி கூடத்தினுடைய இளையோர் அமைப்பு ஏற்பாடு செய்திருக்கின்றது. இந்த மனு இக்னாசியோ காசிஸ் அவர்களிடம் நேரடியாக பல வேண்டுகோள்களை முன்வைத்திருக்கின்றது. குறிப்பாக இலங்கை என்பது Colombo மாத்திரமல்ல, Colombo க்கு அப்பாலும் இலங்கை இருக்கின்றது. நாங்கள் இந்த நாட்டிலே 80,000 பேர் வரை ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்களுடைய பிரதிநிதியாக நீங்கள் வடக்கு கிழக்குக்கு சென்று வர வேண்டும் என்பது அவர்களுடைய பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் Colombo ஐ தவிர்த்து Colombo டு நீங்கள் நின்று விடாமல் வடக்கு கிழக்குக்கு செல்வதாக இருந்தால், முக்கியமாக யாழ்ப்பாணத்துக்கு சென்றால் செம்மணி புதைகுழிகளை நீங்கள் பார்வையிட வேண்டும். அதே போன்று முல்லைத்தீவுக்கு செல்வதாக இருந்தால் நீங்கள் முள்ளிவாய்க்கால் திடலிலே கொல்லப்பட்ட ஈழத்தமிழர்களுக்காக நீங்கள் ஒரு அஞ்சலியை செலுத்த வேண்டும். காணாமல் போன உறவுகள் இந்த யுத்தம் முடிவடைந்து 16 ஆண்டுகளாகி இன்னமும் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் சந்தித்து பேச வேண்டும், அவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முக்கியமாக அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். இன்னொரு கோரிக்கையாக அவர்கள் இந்த Tamil மக்களினோடு ஊடாடுகின்ற பொழுது இந்த Tamil மக்களுடைய வலிகளை தீர்ப்பதற்கு, அபிலாஷைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பன்னாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறை ஒன்று தேவையை நீங்கள் வலியுறுத்த வேண்டும். ஒரு சர்வதேச அடிப்படையிலான சுயாதீனமான விசாரணை ஒன்றை இந்த ஈழத்தமிழர்களுடைய கடந்த கால விடயங்கள் தொடர்பாக ஆராய்வதற்கு ஒன்றை நிறுவுவதற்கான ஒரு அழுத்தத்தை அல்லது ஒரு கோரிக்கையை நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக அவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அடுத்த கோரிக்கையாக இலங்கையிலே நடைபெற்ற மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் தொடர்பான உண்மையை கண்டறிவதற்காக Tamil தேசத்தின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கும் நிரந்தரமான ஒரு அரசியல் தீர்வை நோக்கியதாக இந்த முயற்சிகளிலே இந்த சுவிட்சர்லாந்து வாழுகின்ற புலம்பெயர்ந்த தமிழர்களை நீங்கள் அந்த சமூகத்தை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த மூன்று முக்கிய கோரிக்கைகளை அவர்கள் இந்த மனுவிலே வைத்திருக்கின்றார்கள். இந்த மனு 6 மொழிகளிலே இணைய வழிகளிலே வெளியிடப்பட்டிருக்கின்றது. தட்டச்சு பிரதிகளாகவும் வழங்கப்பட்டு வருகின்றது. சிங்களம், Tamil, ஆங்கிலம், ஜெர்மன், பிரெஞ்சு மற்றும் இத்தாலி மொழிகளிலே இந்த மனு இப்பொழுது பகிரப்பட்டு வருகின்றது. இந்த ஏற்பாட்டாளர்களுடைய எதிர்பார்ப்பு 5000 கையொப்பங்கள், குறைந்தது 5000 கையொப்பங்களாவது புறப்பட வேண்டும் என்பதாக இருக்கின்றது. ஆனால் இந்த நாங்கள் இன்று பேசிக்கொண்டிருக்கின்ற பிப்ரவரி 4ஆம் தேதி 3500க்கும் மேற்பட்டோர் இந்த மனுவிலே கையெழுத்து வைத்திருக்கின்றார்கள் என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட அவர்கள் தங்கள் இலக்கை அடைந்திருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். என்றாலும் கூட 50,000க்கும் அதிகமானோர் இந்த மனுவை பார்வையிட்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர்கள் இந்த கையொப்பத்தை இட தவறி இருக்கின்றார்கள் என்பதையும் இந்த வேளையிலே குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கின்றது. இதிலே இன்னொரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த இளைய தலைமுறை, இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கும் இளைய தலைமுறையினுடைய நண்பர்கள், தோழர்கள், இந்த சுவிஸ் நாட்டவர்கள், பிறமொழி பேசுகின்றவர்கள், பிற நாட்டவர்கள், வேறு வேறு கண்டங்களைச் சேர்ந்தவர்களும் கூட இந்த மனுவிலே தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது தமிழர்கள் அல்லாதவர்களும் கூட இந்த மனுவுக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்திருக்கின்றார்கள் என்பது ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது. இதிலே ஒரு உப தகவலாக ஒன்றை சொல்லலாம். இப்பொழுது இந்த மனுவை இவர்கள் கையொப்பம் பெற்ற பின்னர், அதாவது 5000 வரையான கையொப்பம் பெற்ற பின்னர், நேரடியாக வெளியுறவு அமைச்சரை அவருடைய அமைச்சிலே சந்தித்து இந்த மனுவை கையளிப்பதற்கான ஒரு முயற்சியும் கூட எடுக்கப்பட்டு வருகின்றது. அது வெற்றியளிக்குமா இல்லையா என்பது இனிமேல் தான் தெரிய வரும். ஆனால் அதற்கான ஒரு முயற்சியையும் இந்த ஏற்பாட்டாளர்கள் செய்து வருகின்றார்கள் என்ற செய்தியையும் இந்த வேளையிலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
மிக முக்கியமான விடயங்களை நீங்கள் எடுத்து கூறியிருக்கின்றீர்கள் ஷன் தவராஜா அவர்களே. அதாவது சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இளையோர்களை முதலில் நாங்கள் பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். இளையோர்கள் என்னென்ன விடயங்களை கவனிக்க வேண்டும் என்பதை நீண்ட காலமாக ஒவ்வொருவரும் எடுத்து கூறினாலும் கூட அதை செயல்படுத்துவது என்பது பின்னோக்கியே சென்றதாகத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளையோர்கள் இப்படியான விடயத்தை கையில் எடுத்து, நீங்கள் ஏற்கனவே கூறியிருக்கின்றீர்கள், 3500 பேர் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு 1500 பேர் தான் கையெழுத்திட வேண்டும். நான் நினைக்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை கேட்பவர்கள், பார்ப்பவர்கள் நிச்சயமாக அவர்களாக முன்வந்து இந்த விடயத்திற்கு அவர்கள் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்பலாம். அது நடக்கும் என்றே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் சுவிட்சர்லாந்து நாடு எங்களுடைய தேசம் என்று பேசுகின்ற பொழுது அதில் வரலாற்றில் முன்னணியில் நிற்கின்ற நாடு. ஆகவே அவர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ன என்பதை மற்றவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களாகவே முன்வந்து செயல்படுத்துவார்கள், செயல்படுத்தியும் இருக்கின்றார்கள். எனவே இந்த 5000 கையெழுத்து என்பது நிச்சயமாக நிறைவேறும் என்றே நாங்கள் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் சசிகுமார் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அவருடைய செயல்பாடுதான் இந்த இடத்திற்கு அவரை கொண்டு சென்று சேர்த்திருக்கின்றது. குறிப்பாக சுவிட்சர்லாந்து பேர்ன் நகரத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற சைவ நெறி கூடம் என்பது உண்மையிலேயே பல விடயங்களுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுதெல்லாம் பார்த்தால் ஐரோப்பாவில் பல இடங்களில் Tamil இல் திருமணங்கள் நடைபெறுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இப்பொழுது Paris இல் ஓர் ஆலயத்தில் Tamil இல் பூசை நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த தகவலையும் மேலதிகமாக தங்களோடு நான் பரிமாறிக்கொள்கின்றேன். இப்பொழுது இந்த சுவிட்சர்லாந்து இலங்கை 70வது ஆண்டு, அதாவது இரண்டு நாடுகளுக்கும் இடையில் தூதரக உறவு ஏற்படுத்தப்பட்டதன் 70வது ஆண்டை கொண்டாடுவதன் நிமித்தம் Tamil மக்கள் என்ன விடயங்களை எதிர்பார்க்கின்றார்கள் என்ற விடயம் உங்களிடத்தில் இருக்கிறதா?
கண்காட்சி, கொண்டாட்டம் என்பவை செய்யப்பட வேண்டியவைதான். ஒரு ஒரு நீண்டகால நல்லுறவை நினைவு கூறும் முகமாக கண்காட்சிகள், கொண்டாட்டங்கள் செய்யப்படுவது அது வழக்கம். அந்த வழக்கம் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்த நாட்டுக்கு, அதாவது சுவிஸ் நாட்டை பொறுத்தவரையிலே வாழுகின்ற 80,000 தமிழர்கள், அதிலே கணிசமானவர்கள் சுவிஸ் தேசிய குடியுரிமையை பெற்றிருக்கின்றார்கள். அவர்கள் இந்த நாட்டிலே பல்வேறு துறைகளிலும் தங்கள் பங்களிப்பை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் எதனால் இந்த நாட்டுக்கு இடம்பெயர்ந்தார்கள், எதனால் புலம்பெயர்ந்தார்கள், அவர்கள் என்ன துயரங்களை அனுபவித்து வந்தார்கள், இங்கும் கூட இந்த அந்நிய கலாச்சார சூழலிலே அவர்கள் எவ்வகையான துயரங்களை சந்திக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு அவர்கள் தங்கள் கடின உழைப்பை வழங்குகின்றார்கள் என்கின்ற விடயமெல்லாம் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு தெரியும். ஏற்கனவே எங்களுக்கு ஞாபகம் இருக்கின்றது, 2002ஆம் ஆண்டு இந்த சமாதான பேச்சுவார்த்தைகளிலே சுவிஸ் நாடு ஒரு முக்கிய இடையீட்டாளராக இருந்து பல்வேறு பேச்சுக்களை இங்கே நடத்துவதற்கு அனுசரணை வழங்கியிருந்ததெல்லாம் நாம் அறிவோம். ஆகவே எங்களுடைய ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகள், வலிகள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்த அவர்கள் இந்த மக்களினுடைய துன்பங்களையும் துயரங்களையும் தீர்ப்பதற்கான ஒரு முயற்சியிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதுதான் பொதுவாக ஈழத்தமிழர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. சுவிஸ் அரசாங்கம் ஏற்கனவே Sri Lanka அரசாங்கத்துடன் ஒரு நல்லுறவில் இருக்கின்றது. புதிய அரசாங்கம் ஒன்று Sri Lanka விலே உருவாகி இருக்கின்றது. அண்மையிலே அந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி ஹரணி அமரசூரிய அவர்களும் சுவிஸ் நாட்டுக்கு வந்திருந்து சென்றிருந்தார். ஆகவே அவர்கள் ஒரு நெருங்கிய உறவை பேணுகின்ற இந்த வேளையிலே இந்த விடயத்திலும், அதாவது ஈழத்தமிழர்களுடைய ஒரு நிரந்தர தீர்வு தொடர்பான விடயத்திலும், இந்த கடந்த கால கசப்பான அனுபவங்களுக்கு அவர்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத் தருகின்ற விடயத்திலும் கூட சுவிஸ் அரசாங்கம், இந்த சுவிஸ் தூதரகம் செயற்பட வேண்டும் என்று ஈழத்தமிழர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இந்த 70வது நூற்றாண்டு நிறைவு கொண்டாட்டங்களை இதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதாக ஈழத்தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது.
நல்லது ஷன் தவராஜ் அவர்களே, மிக முக்கியமான விடயம் நீங்கள் அறிய தந்திருக்கின்றீர்கள். இலங்கைக்கும் சுவிட்சர்லாந்து நாட்டிற்கும் இடையில் தூதரக உறவு ஏற்படுத்தப்பட்டு 70 ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு நடைபெற இருக்கின்ற கொண்டாட்டம், கண்காட்சி என்பன Colombo மாநகரத்தில் நடைபெற இருக்கிறது. அந்த Colombo மாநகரத்திற்கு செல்கின்ற சுவிட்சர்லாந்து பிரதிநிதிகள் வடக்கு கிழக்குக்கும் செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை சுவிட்சர்லாந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற Tamil இளையோர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியை நாங்கள் ஏத்தோடு நிறைவு செய்து கொள்வோம். மிக்க நன்றி ஷன் தவராஜா அவர்களே.
உங்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம். உங்கள் விமான பயணங்களை எப்பொழுதும் இலகுவாக்கி தருபவர்கள் ஜூரிச் இ ஃப்ளை. உலகின் எப்பகுதிக்கும் விமான சீட்டுக்கள் வழங்குவோர். விசேடமாக இலங்கை இந்திய பயணங்களுக்கான விமான டிக்கெட்டுகளை இ ஃப்ளையில் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு வேளைகளிலும் சிறப்பு சலுகைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இ ஃப்ளை, லங்ஸ்ட்ராச 214, 8005 ஜூரிச்.